பெங்களூர்ல நேற்று மெட்ரோ ரயில் துவக்க விழா நடந்துச்சு. இதுல ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி அவர்கள் கலந்துகிட்டாங்க. பெங்களூர் வந்த அவரை முதல்வர் சித்தராமையா விமான நிலையம் சென்று வரவேற்று வந்தாரு. அவங்க வந்த காரு பெங்களூர்ல இருக்கிற எம்ஜி ரோடு வழியா தலைமைச் செயலகமான விதானா சௌதாவை நோக்கி போயிட்டு இருந்துச்சு. அந்த வழியா போக்குவரத்து முழுமையா தடை செய்யப்பட்டிருந்துச்சு. ஜனாதிபதியோட காருக்கு முன்னாடி பின்னாடின்னு ஏராளமான கார்கள்லாம் அணிவகுத்து அசூர வேகத்துல வந்துட்டு இருந்துச்சு. அதே நேரத்துல அதே வேல இருக்கக்கூடிய ட்ரினிட்டி சர்க்கிள்ங்கிற சிக்னல்ல ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியும் வந்துட்டு இருந்துச்சு. இன்னும் சில நொடிகள்ல ஜனாதிபதியோட வாகனமும் வந்துருங்கிற சூழ்நிலை. அப்ப அங்க வேலையில இருந்த நிஜலிங்கப்பா அப்படிங்கிற போக்குவரத்து காவலர் சற்றும் யோசிக்காம ஜனாதிபதியோட காரை விட ஒரு உயிரை காப்பாற்றுறதுதான் முக்கியம்னு கருதினாரு. அதனால ஆம்புலன்ஸ் போக வழி விட்டுருக்காரு. ஆம்புலன்ஸ் போன சில மணித்துளிகள்லயே ஜனாதிபதியோட காரும் கடந்து போயிருக்கு. வேற யாராவது இருந்தா ஆம்புலன்ஸை நிறுத்தி ஜனாதிபதியோட வாகனத்துக்கு வழி விட்டுருப்பாங்க. ஆனா இந்த நிஜலிங்கப்பா உண்மையிலேயே ஜனாதிபதியையும் பொருட்படுத்தாம செஞ்ச துணிச்சலான காரியத்துக்கு வாழ்த்துக்கள்லாம் குவியுது. ஆனா வேலை இருக்குமாங்கிறதுதான் தெரியல. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.